ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே.
இது சுதர்ம சேனையின் வெளியீடு. நலிந்தோர் மீள நல்லோர் ஆள சுதர்ம சேனை.
இன்று முதல் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமாக குவலயத்தோர் வழிபடட்டும். நல்லருள் புரியுங்கள்.
நலமடைவாயா.
குன்றெல்லாம் குமரா உன் இடமல்லவா, கொண்டாடும் தெய்வமே முருகனல்லவா.
குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான், ஆனால், அறம்பாடி சித்தர் என்ற பெயரில் வந்த பாடலோ அதற்கு முரணாக குமரன் இல்லா குன்றினடியில் ஆறுபடையில் ஒரு படை ஆண்டி அப்பனுக்கு அடிமையப்பன் மைந்தனாய் சீருறு ஐவகை பொய்கை சூழ் ஊரில் பூப்பானிவன் என்கிறது. நான்முகன் நன்மகன் நாத வீணை மேன்மகன் நபியாரின் வழிபாதை வேதமொழியும் திருப்புகழ் மேதை விண்ணொளி இறக்கிய நெறிமானாகி மண் மீதவன் பொன்னடி பதித்த மண்ணடியது என்கிறது. இவற்றில் புனல் குழலி புறப்பட்டு புகாரை தொடுமிடையில் ஐவகை பொய்கை சூழ் என்ற தலைப்பிட்ட காணொளியில் சீருறு ஐவகை பொய்கை சூழ் என்பதற்கு விளக்கம் தந்திருக்கிறோம். அந்த விளக்கங்கள் சரியே என சான்றளிக்கும் விதமாக கடும்பகையாடினாலும் கொடும் நிரை கூடினாலும் கயிலையன் முடியை காணாது கண்டேன் என்று கமலனே தலைவணங்கும் காவிரி கரையோனிவன் பொன்னுடல் தனை எப்பொல்லா கரங்களும் புவியிலிங்கே எள்ளளவும் வதைக்க இயலாமல் இழந்து போக இவன் இல்லத்துள் பாட்டன் பூக்கும் முன்பே பதிக்குள்ளே பூத்ததொரு பருவ கன்னியவள் பலியேற்று மாய்த்த உடல் விட்டு மறுவுடல் ஒளியுடனே மாளாது உலவி வந்து ஓயாது உடனிருந்தே உற்றாள் போலிவனை உயிராய் காப்பதினை உமையாள் உள்ளத்துள் ஒளிந்து உண்மை அறிந்தேன் இதனை ஈசன் வாக்காக என்மேல் ஆணையிட்டு இயம்புகின்றேன் கேளாயோ என்ற வரிகளில் காவிரி கரையோன் என வந்து இருக்கிறது என்றால் மிகையாகாது. திராவிட கட்டடக்கலையின் உன்னதமான சான்றான காவிரியின் தென்கரையில் அமைந்திருக்கும் ராஜராஜேச்சரம் பெருவுடையார் கோவிலை அலைபுனல் பொன்னி ஆறுடைய சோழன், சிவபாதசேகரன், சோழ நாராயணன், ராசராசன் சமவெளி பிரதேசத்தில் எப்படி நிர்மாணித்திருப்பான்? தஞ்சை பகுதி மலைகளே இல்லாத சமவெளி பகுதி. இந்த கோவிலுக்கான கற்களை எங்கிருந்து எப்படி கொண்டு வந்திருப்பான் என்பதே புரியாத புதிராக உள்ளபோது அறம்பாடி சித்தர் எனும் பெயரில் வந்த பாடல் குமரன் இல்லா குன்றினடியில் அறுபடையிலொரு படை ஆண்டி அப்பனுக்கு அடிமையப்பன் மைந்தனாய் சீருறு ஐவகை பொய்கை சூழ் ஊரில் பூப்பான் என்கிறது. அது குறித்து அறிய, தில்லைக்கு தென்மேற்கே ஏழைந்து காதம் நிலம் கடந்து முல்லைக்கு பேர்போன முப்பாட்டன் புலம் தாண்டி முன்னறிந்த சேரன் எல்லைப்புறத்தில் திருமால் துயில் கலைத்து பீறிட்டோடும் வட்டாற்றின் தெற்கில் இப்பெருமான் இறங்கும் பொற்தலம் தென்பட்டது எம் கண்ணிலொரு மையக் கோடடுத்த மான் கோடி இடையில் இவன் விரியும் வனம் இருக்குமென விண்ணறிய வாக்கிசைத்தேன் எனும் வரிகளில் உள்ள குறிப்பு உதவும். நமது துரதிர்ஷ்டம், பாடல் வெளியிட்டவர் தாமாகவும் இருக்கலாம் என கருதியதால் வடவாற்றை வட்டாறாக்கி திருவட்டாருடன் தொடர்புபடுத்தி தில்லையில் இருந்து ஐந்து அல்லது ஆறு காதமிருக்கும் என சொல்லப்பட்டதை ஏழைந்து காதமென முப்பத்து ஐந்து காத தூரமாக்கி விட்டார்கள் போலும். என்றாலும் பொன்னிமைந்தன் காவிரி கரையோன் என்பதையெல்லாம் மாற்றாமல் விட்டிருக்கிறார்கள். அதற்காக அவர்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். தில்லைக்கு தென்மேற்கே நாம் முன்னர் விளக்கிய பெருமாள் பெரும்பொய்கை முக்கணிக்குள் வராத முல்லை நிலக்கொடையான அக்கனியின் மூக்குடைத்து அக்கினியில் வறுத்தெடுத்து உள்ளுறைந்த முத்துக்களை உயர்குடி மாந்தர்க்கு ஊன் உணவு அமுதமாக பெரும் பேழைதனில் கொட்டி நெடுநாவாய் தனிலேற்றி வையத்து நாட்டில் கொட்டி வருமானம் ஈட்டிடும் தொழில் நடக்கும் இடத்திற்கு தெற்கில் திருமுருகன் கருங்கொடியால் மேனிக்கருகே என்ற குறிப்புக்கு எல்லாம் பொருந்தும் வகையில் இப்பெருமான் இறங்கும் பொற்தலம் தென்பட்டது எம் கண்ணிலொரு மையக் கோடெடுத்த மான் கோடிடையில் இவன் விரியும் வனம் இருக்குமென விண்ணறிய வாக்கிசைத்தேன் என்ற குறிப்பை அறிய மையக் கோடெடுத்த மான்கோடிடையில் என்பதிலுள்ள மான்கோடி குறித்து சிந்திக்கலாம். நமது சமயங்களில் மான் என்பது வேதத்தின் குறியீடு. சாங்கிய தத்துவத்திலும் கூட மூலப்பிரகிருதி என்பதை மான் என்ற சொல்லால் குறிப்பிடுகிறார்கள். ஆக மூலத்திற்கு எல்லாம் மூலமான ஆதி மூலம் இருளாய உள்ளத்தின் இருளை நீக்கி இடர்பாவம் கெடுத்து ஏழையேனை உய்யத் தெருளாத சிந்தைதனை தெருட்டி தன்போல் சிவலோக நெறியறிய சிந்தை தந்த அருளானை ஆதி மாதவத்து உளானை ஆறங்கம் நால் வேதமானானை ஆறங்கம் நால் வேதத்துக்கு அப்பால் நின்ற பொருளானை மான்மழு ஏந்தினானை மான் எனலாம். அந்த வகையில் கோடீஸ்வரர் நின்றருளும் திருக்கோடிக்காவல் மான்கோடி என்பதற்கு சால பொருந்தும். அருகில் மைய கோடடுத்த என்பதற்கு பொருந்துவது போல கோட்டூர் உள்ளது. அறம்பாடி சித்தர் கண்ணில் தென்பட்ட ஊரில் உள்ள கோடீஸ்வரரை நாம் முன்பறிந்த மன்னியாறு என்கிற திருமுருகன் கருங்கொடியால் சுப்பிரமணிய நதி ஓடும் திருப்பனந்தாளில் இருந்து திருலோகி வழியாக சென்று தரிசித்து பாடி பரவலாம். அடுத்த காணொளியில் குமரன் இல்லா குன்று குறித்து அறியலாம்.
வண்டாடும் பூங்குழலாள் பாகன் கண்டாய் மறைக்காட்டு ஊரையும் மணாளன் கண்டாய். பண்டாடும் பழவினை நோய் தீர்ப்பான் கண்டாய் பரலோக நெறி காட்டும் பரமன் கண்டாய். செண்டாடி அவுணர் பூரம் சென்றான் கண்டாய் திருஆரூர் திருமூலட்டானன் கண்டாய். கொண்டாடும் அடியவர்தம் மனத்தான் கண்டாய் கோடிகா அமர்ந்துரையும் குழகன்தானே கோடிகா அமர்ந்துரையும் குழகன்தானே. மணாளன் கண்டாய் பரமன் கண்டாய் மனத்தான் கண்டாய் மனத்தான் கண்டாய் கோடிகா அமர்ந்துரையும் குழகன்தானே.